அன்பானவர்களே, தினம் ஒரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே யூதா எழுதின நிருபம் முதல் ஒரே அதிகாரம்தான் இருக்குது. அதில் 24வது வசனம், வழுவாதபடி உங்களை காக்கவும் தமது மகிமையுள்ள சந்நிதானத்திலே மிகுந்த மகிழ்ச்சியோடே உங்களை மாசற்றவர்களாய் நிறுத்தவும் வல்லமையுள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. யூதாவுக்கு கிடைத்த ஒரு நல்ல வெளிப்பாடு, ஆண்டவரை குறித்தான நல்ல ஒரு வெளிப்பாடு. என்ன சொல்றாரு? அவர் யார், அவர் எப்படிப்பட்டவர், நமக்கு அவர் எப்படிப்பட்டவராய் இருக்கிறார் என்று சொல்லி அழகாக நமக்கு இந்த கடிதத்தில் தெளிவுபடுத்துகிறார். அன்பானவர்களே, அவர் யாராம்? அவர் நம்மளை வலுவாதபடிக்கு காக்கக்கூடியவராம். அப்போ நம்ம இந்த பூமியிலே வழுவி வழுவி போகிற உலகத்தில் இருக்கிறோம். ஆகவே வழுவி போவதற்கு எத்தனையோ பிசாசனுடைய தந்திரங்கள், சூழ்ச்சிகள் உண்டு. எத்தனையோ விதமான எதிர்மறையான காரியங்கள் இந்த பூமியில் நமக்கு உண்டு. நாம் சொந்த பக்தியால், சொந்த திறமையால், அனுபவத்தால் வலுவாதபடி ஸ்டாண்டர்டாக நிலைத்து நிற்க முடியாது. ஆண்டவருக்கு தெரியும், நம்மளை கர்த்தர் வலுவாதபடிக்கு காக்கக்கூடிய ஒரு வல்லமை மிக்க ஒரு தெய்வமாக இருக்கிறார். ஆகவே நீங்கள் எடுத்த எந்த காரியத்திலையும் நீங்கள் வழுவி போக மாட்டீர்கள், தோற்று போக மாட்டீர்கள். கிறிஸ்துவுக்குள்ளாக நீங்கள் நிலைநிறுத்தப்படுவீர்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த பூமியிலே நம்மளை மாசற்றவர்களாய், குற்றமற்றவர்களாய், நீதிமான்களாய் நம்மை நிறுத்துவதற்கு வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அன்பானவர்களே, நான் வழுவாதபடி என்னால் நிற்க முடியும் என்று சொல்வதற்கோ, நான் மாசற்றவனாய் இந்த பூமியிலே வாழ என்னால் முடியும் என்று பெருமை அடித்து கொள்வதற்கோ எந்த மனுஷனுக்குமே அது தகுதி இல்லை. அவர்களால் முடியவே முடியாது. அப்படி என்றால் யார் அவர் அப்படின்னா, அவரால் தான் நாம் வலுவாதபடிக்கு, விலகி போகாதபடிக்கு, தோற்று போகாதபடிக்கு காக்கப்படுகிறோம். அதோடு மட்டுமல்ல, இந்த பூமியில ஒரு நல்ல பரிசுத்தமுள்ள ஒரு ஜீவியத்தை ஜீவிக்க, வாழ நம்மால முடியாது. அவர் நம்மை வாழ வைக்கிறார். ஆகவே நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும், வியாதிப்பட்டிருந்தாலும், வறுமையோடு இருந்தாலும், எப்பேற்பட்ட செய்வினை கட்டுகள் இருந்தாலும், எந்த விஷயத்தில் இருந்தாலும், அந்த குறிப்பிட்ட தாக்குதல்களின் மூலமாக நான் வழுவி போக மாட்டேன், விலகி போக மாட்டேன்.
என்னுடைய வாழ்க்கை நீர்த்து போகாது. ஏனென்றால் என்னை என்னால் காக்க முடியாது என்று எனக்கு தெரியும். ஆனால் என்னை படைத்தவர், என்னை ரட்சித்தவர், அவருடைய பிள்ளையாய் மாற்றினவர், என்னை வலுவாதபடிக்கு அவர் காக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். ஏன் வல்லமையினால் அல்ல, அவர் வல்லமையினால நான் நிலை நிற்பேன். அவருடைய வல்லமையினால இந்த பூமியில ஒரு மாசற்ற வாழ்க்கையினால் வாழ முடியும் என்று இந்த வார்த்தையின் மூலமாக நாம் ஒரு காரியத்தை கற்றுக்கொள்கிறோம். ஆகவே நம்மை குறித்து தேவன் வைத்திருக்கிற இந்த நல்ல வல்லமைக்காக, நல்ல எண்ணங்களுக்காக அவருக்கு நாம் நன்றியுள்ளவங்களாக இருப்போமே. அன்பானவர்களே, நீங்கள் வழுவி போக மாட்டீர்கள். மாசற்ற ஒரு வாழ்வு வாழ்வீர்கள். இது உங்களால் வந்ததல்ல, அவரால் வந்தது. அவரால் வந்தது எதுவுமே நிலைக்கும். ஆகவே பயப்படாதீர்கள். கர்த்தர் உங்களுக்கு முன்பாக செல்வதால் எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயம் கிடைக்கும். நல்ல பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி. யூதாவுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தின வார்த்தைக்காக நன்றி. எங்களை வலுவாதபடிக்கு அதே போல மாசற்றவர்களாய் நிலைநிறுத்துவதற்கு நீர் வல்லமையுள்ள தெய்வமாக இருக்கிறீரப்பா. ஆண்டவரே, உம்முடைய வல்லமையுள்ள கரத்துல எங்க வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையும் ஆண்டவரே, அவங்களுடைய வேலை முதற்கொண்டு தொழில் முதற்கொண்டு எல்லாமே வலுவாதபடிக்கு சிறந்த நிலையில் இருப்பதற்காக, அப்படிப்பட்ட வாழ்க்கையை நீர் வைத்து நிலைநிறுத்துவதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லாரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். வலுவாதபடி அவர் கரம் காப்பதால் நீங்கள் பயப்படாதபடி இருங்கள். கர்த்தர் நல்லவர். நன்றி.